கிருஷ்ணகிரியில் நம்பிக்கையில்லா தீர்மானம் மீதான வாக்கெடுப்புக்காக வருகை தந்த திமுக கவுன்சிலர்கள் மீது தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். திமுக கவுன்சிலர்கள் வந்த தனியார் பேருந்து மீது அதிமுகவினர் கல்வீசி தாக்குதல் நடத்தியதால் அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதிமுகவினர் நடத்திய தாக்குதலில் தனியார் பேருந்தின் கண்ணாடி உடைந்ததால் அங்கு பதற்றமான சூழல் நிலவுகிறது. அதிமுக கவுன்சிலரை திமுகவினர் கடத்தி சென்றதாக கூறி பேருந்து கண்ணாடிகளை உடைத்து ஆவேசமடைந்திருக்கிறார்கள். திமுக நகர்மன்ற தலைவி மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் வாக்கெடுப்பு நடைபெறுவதால் அங்கு போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணகிரியில் நம்பிக்கையில்லா தீர்மானம் மீதான வாக்கெடுப்புக்காக வருகை தந்த திமுக கவுன்சிலர்கள் மீது தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. திமுக கவுன்சிலர்கள் மீது தனியார் பேருந்து இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் குரு ராகவேந்திரன். குரு, விவரங்களை வழங்கலாம்.
கிருஷ்ணகிரி நகராட்சி திமுக தலைவர் பரிதானவா மீது இருபத்தி மூன்று திமுக கவுன்சிலர்கள் நம்பிக்கை இல்லாத தீர்மானம் இன்று எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். அதைத் தொடர்ந்து இருபத்தி மூன்று நகராட்சி வார்டு உறுப்பினர்களும் பேருந்தில் உள்ளே நகராட்சிக்கு அழைத்து வந்தனர். அப்போது அதிமுக ஒரு உறுப்பினர் திமுகவுக்கு ஆதரவாக வாக்களிப்பதாக தெரிந்து கொண்டு பேருந்தின் மீது கல் எறிந்தனர். ஓட்டுநர் அமர்ந்திருந்த கண்ணாடி உடைந்துள்ளது. அதனால் இந்த பகுதியில் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. தற்போது வார்டு உறுப்பினர் அனைவரும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். யாருக்கு வாக்களிக்கலாம் என நடைபெற்று வருகிறது. இரண்டு மணி நேரம் கழித்த பிறகு வாக்களித்து பிறகு பிறகு யார் என தீர்வு தீர்வு செய்யப்படும். அதன் பிறகு தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அவருக்கு வார்டு உறுப்பினர்கள் வெளியே அனுப்பப்படுவார்கள். தற்போது இரண்டு ஒரு மணி நேரமாக வார்டு உறுப்பினர் அனைவரும் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறார்கள். இந்த பாதுகாப்பு பணியில் காவல்துறை கண்காணிப்பாளர் தங்கதுரை உத்தரவு பேரில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினரும் டிஎஸ்பி முரளி மற்றும் நான்கு ஆய்வாளர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். வார்டு உறுப்பினர்கள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்பட்டார்கள் மற்றும் நகராட்சி ஊழியர்கள் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இதனால் நகராட்சி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி குரு ராகவேந்திரன்.